ஸ்ருதி காலையில் காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கு. பூண்டும் சின்ன வெங்காயமும் six thirty to seven thirty வரை வந்து உரிச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் செவன் தேர்ட்டிக்கு மேலே வந்து தாளிப்பு கொடுத்து புளி போட்டு வத்தல் போட்டு தாளிப்பு கொடுத்து பிளெண்டரில் அரைச்சிட்டோம். பிளெண்டரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பல்ஸ் மோட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம். நல்லா பூண்டு சட்னி நல்லா நல்லா வந்துருந்துச்சு. காலையில் வந்து பூண்டு வெங்காயம் உரிக்கிறது, பாட்டு கேட்டுக்கிட்டே உரிக்கிறது கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக அப்படியே மார்னிங் டைம் போச்சு. முத்துகிருஷ்ணன் வந்து ஒரு பிஸ்னஸ் விஷயமா வந்து பஞ்சாப் போயிருக்காங்க. அதனால் மார்னிங் அப்படியே கேஷுவலாக நாங்கள் வந்து ஹஸ்பண்ட் வெளியூர் போயிருக்கிறதுனால நாங்கள் ரிலாக்ஸ்டாக வந்து மெதுவாக ஹரிபரி இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து என்னால் வந்து சட்னி செய்ய முடிஞ்சிச்சு. பாட்டு கேட்டுக்கிட்டே வந்து கிச்சன் வேலை எல்லாமே பார்க்குறது ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்சங் ஃபோனில் வந்து ஃபஸ்ட்டு சி சின்ன ஃபோனை கையில் பிடிச்சிக்கிட்டே அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறதுனால வந்து ரிலாக்ஸ்டாக வந்து டேப்பில் எடுக்கும்போது கொஞ்சம் கை வலிக்கும். சாம்சங் ஃபோனில் எடுக்கும்போது கொஞ்சம் கை வலிக்காது. ஆனால் லாஸ்ட் வீடியோ வந்து டேப்பில் எடுத்தது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வீடியோவும் கொஞ்சம் சைஸ் மாறும்னு நினைக்கிறேன். தாளித்தது எல்லாத்தையும் வந்து இடிக்கிறதுல போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெயும் கல் உப்பு போட்டு நல்லா இடிச்சுக்கிட்டோம். இடிச்சிட்டு இது பண்ணும்போது எக்ஸ்ட்ராக்ட்டு, அதாவது அதில் இருக்க நீர்ச்சத்தெல்லாம் வெளியில் வரும் நல்லா. அது செல்ஸில் இருக்க நல்லா செ ஆனியனில் இருக்க பூண்டில் இருக்க நீர்ச்சத்து எல்லாமே நல்லா வெளியில் வரும். அது வந்து கொஞ்சம் மிக்சியை விட இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு வந்து டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். அதுக்காக இடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பிளெண்டரில் போட்டேன். ஃபஸ்ட்டு பிளெண்டரில் வந்து இடையிலே வந்து ஸ்ருதிக்கான லன்ச் வந்து இன்றைக்கி வந்து banana sandwich தான் கேட்டிருந்துச்சு காலேஜுக்கு பேக் பண்ணுறதுக்கு. இது வந்து பூண்டு சட்னி வந்து அடை தோசைக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். அடை தோசையும் ப்ளைன் தோசை ரெண்டு தோசையுமே போட்டிருந்தோம்.
banana sandwich வந்து ரவுண்ட் ரவுண்ட் சின்ன சின்ன ஸ்லைசஸாக வந்து பனானாவை கட் பண்ணிவிட்டு அதை வந்து ப்ரெட்டு மேலே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு மேலே சுகர் டாப்பிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே கீழேயும் நெய் படுற மாதிரி தோசை சட்டியில் டோஸ்ட் பண்ணி எடுத்துடணும், அவ்வளோதான் banana sandwich. Banana sandwich வந்து நாங்கள் அடிக்கடி செய்வோம். கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விரும்பி சாப்பிட்றாங்க. சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்றாங்க. இன்னும் பெரிய பிள்ளைங்களாயும் banana sandwich அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ புதுசாக வந்து ஓட்ஸ் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பாலில் வந்து ஓட்ஸ் போட்டு ஹனி போட்டு நல்லா ரொம்ப நேரம் குக் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி ஓட்ஸ், குக்கர் ஓட்ஸ் அது சாப்பிட்றாங்க. சின்ன பிள்ளையில வந்து கேலாக்ஸ் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. shruthi sritharும் கேலாக்ஸ் வந்து மில்கில் போட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெகுலராக வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் வந்து கேலாக்ஸோட டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் அப்படியே போயிட்டே இருக்கும். Chocos, honey loop, bites, choco bites அந்த மாதிரி எல்லாமே வ வரிசையாக போயிட்டே இருக்கும். டெய்லி ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி அவங்க அப்பாட்ட கேட்டு வாங்கிட்டு வர சொல்லி கேலாக்ஸ் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க மார்னிங். அதுக்கப்புறம் இடையில இடையில banana sandwich போகும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் தோசை வித் சட்னிலாம் சாப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து பிளெண்டரில் வந்து யூஎல்எஃப் பிளெண்டர், your home அப்படின்னு சொல்லிட்டு வருது. இது அமேசானில் கிடைக்கிது யூஎல்எஃப் பிளெண்டர். அது வந்து எனக்கு வந்து நல்லா யூஸ் ஆகுது. நம்ம வந்து மிக்சி ஜாரை வந்து தொட வேண்டிய தேவையே இல்லை. அதே நல்லா வந்து அரைச்சி கொடுத்துருது. இட்லி மாவு அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லா இட்லி உளுந்து மட்டும் அரைச்சிக்கிட்டேன். அரிசி வந்து கிரைண்டரில் போட்டுட்டு உளுந்து மட்டும் வந்து யூஎல்எஃப் பிளெண்டரில் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பல்ஸ் மோட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் கிளாஸ் ஒன் கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைச்சேன். அதுதான் வந்து சட்னி நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குது. புளியும் உப்பு சேர்த்துருக்கனால ரொம்ப காரமாகவும் இல்லை, கரெக்டாக வந்து அந்த பூண்டு காரம் அதெல்லாமே வந்து கரெக்டாக டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. பூண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் பூண்டோட டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. Best, it is the best morning breakfast. காலையில் வந்து shruthi srithar சாப்பிட்டு மிச்சம் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு.